அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னா மகர ராசி அன்பர்களுக்கான செப்டம்பர் மாதம் இரண்டாம் தேதிக்கு பிறகு அம்மாவாசை திதி நிகழக்கூடிய அன்றைய தினத்தில் கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது அவர்களுக்கு அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா முழுமையான விளக்கத்தை தெரிஞ்சுக்க போகிறோம் அதாவது செப்டம்பர் இரண்டாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா சர்வ அம்மாவாசை அப்படின்னு சொல்லுவாங்க அப்படி இல்லைன்னா சோமவாத அம்மாவாசை திதி நிகழ்கிறதுங்க திங்கட்கிழமையோடு அம்மாவாசை வருவதை தான் நாம் சோமவாத அம்மாவாசை அப்படின்னு சொல்கிறோம் அது மட்டும் இல்லாமல் திங்கட்கிழமை அப்படிங்கிறது சிவபெருமானுக்கு உரிய ஒரு நாள் ஒரு கிழமை அப்படின்னு சொல்லலாம் சிவபெருமானுக்கு உரிய கிழமைகளில் அம்மாவாசை வருவது அப்படிங்கிறது அதிசக்தி பெற்ற ஒரு நாளாக புனிதமான ஒரு நாளாக கருதப்படுகிறது ஒவ்வொரு அம்மாவாசை công <laughs> ஒவ்வொரு மதிப்பு இருக்கிறது ஒவ்வொரு அம்மாவாசைக்கும் ஒவ்வொரு மகத்துவம் இருக்கிறது அந்த வகையில் ஒவ்வொரு கிழமையில் வரக்கூடிய அம்மாவாசைக்கும் ஒவ்வொரு தனி சிறப்பு இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம் இப்படி ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய இந்த அம்மாவாசைக்கும் நாம் வந்து ஒவ்வொ நம்ம வந்து நம்மளுடைய முன்னோர்கள் நம்மளுடைய பித்ருக்கள் இறந்தவர்களை நினைவு கூறக்கூடிய ஒரு திதி நாளாக அமையப்பெறக்கூடிய இன்றைய தினத்தில் நாம் நம்மளுடைய வழிபாட்டை அதாவது பித்ருக்கள் முன்னோர் வர்களுக்கான தான தர்மம் தர்ப்பணம் திதி இதை நாம மேற்கொண்டோம் அப்படின்னா அதீத பலன்கள் நமக்கு கிடைக்கும் அது மட்டும் இல்லாமல் திங்கட்கிழமையோடு அமாவாசை வருவதால இன்றைய தினத்துல நாம நாம் நம்மளுடைய இறை வழிபாட்டையும் மேற்கொள்ளலாம் இப்படி பல்வேறு மகத்துவம் நிறைந்த இன்றைய தினத்தில் அதாவது செப்டம்பர் இரண்டாம் தேதிக்கு பிறகு கிரக நிலையில் ஏற்படக்கூடிய மாற்றம் மகர ராசியினருக்கு சாதகமான நிலைகளை உருவாக்குமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா வீடியோஸ்க்கு இப்போ நாம் கடைசி வரைக்கும் பாருங்க இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படி பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் நோட்டிபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க சரி நேர்களே வாங்க வீடியோக்குள்ள போகலாம் வீட்டில் திருமண வைபவங்களை இந்த காலகட்டத்தில் நீங்க நிச்சயம் எதிர்பார்க்கலாம் மாணவர்களுக்கு கல்வியில் தேர்ச்சி உண்டாகும் பொன் பொருள் ஆபரணங்கள் ஆகியவை விதவிதமாக கிடைக்கப்பெறும் நல்ல பண்பாளர்களினுடைய நட்பும் அன்பும் கிடைக்கப்பெறுவீங்க மனதில் தெய்வ பக்தி மேலிடும் அரசு பதவியில் உள்ளவர்கள் தயவால அனுகூலமான பலன்கள் அடைவீங்க நல்ல புத்திர பாக்கியம் ஏற்படும் எச்சரிக்கையுடன் செயல்பட்டு எதிரிகளின் திட்டங்களை முறியடிப்பீங்க நெருங்கிய நண்பர்களின் உதவியால் கூட்டாளிகளிடையே ஏற்பட இருந்த குழப்பங்கள் சரியாகும் வீட்டு வாடகை வசூல் திருப்திகரமாகவே இருக்கும் மாணவர்கள் கல்வியில் முன்னிட தகுந்த அக்கறையுடன் படிக்கிறது அவசியமாகிறது வீட்டுக்கு தேவையான நவீன உபகரணங்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க வியாபார சம்பந்தமான வெளிநாட்டு பயணங்கள் லாபம் தரக்கூடிய வகையில் இருக்கும் இந்த காலகட்டத்தில் மனதில் நினைத்ததை நினைத்தபடியே சாதிக்கக்கூடிய திறன் அதிகரித்து காணப்படும் நல்ல ஆரோக்கியம் ஏற்படும் அழகான எழில் நிறைந்த வீடு கிடைக்கப் தாயின் ஆரோக்கியத்தில் அக்கறையாக இருங்க சிலருக்கு குடும்ப வாழ்க்கையில் குழப்பம் வரலாம் கடன் கொடுத்தவங்க கண்டிப்புடன் நடந்து கொள்வாங்க தொழிலில் ஏற்படக்கூடிய லாபம் மூலமாக பணம் வருவாய் அதிகரித்து காணப்படும் வியாபாரிகள் எதிர்பார்த்தபடி வங்கி கடன்கள் ஸ்ரமம் மின்றி கிடைக்கப் உறவுகள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினர் ஆகியோரின் துணைப்பாளர் அக மகளும் எடுத்த முயற்சிகள் யாவும் வெற்றியடைய அதிக உழைப்பு தேவைப்படும் அரசு பதவியில் இருக்கிறவங்க உயர் அதிகாரிகளின் தயவால பயன் பெறுவாங்க அதே மாதிரி வீட்டில் சுபகாரியங்கள் அனைத்துமே சிறப்புற வெற்றிகரமாக நடைபெற வாய்ப்புகள் இருக்க புதிய நண்பர்கள் சேர்க்கையும் தொழில் லாபம் ஆகியவையும் ஏற்படும் கற்பனை வளம் பெருகும் தாய் மூலமாக நன்மைகளும் உருவாகும் சிலருக்கு பயணங்களில் எதிர்பாராத பிரச்சனைகள் ஏற்படலாம் எடுத்த காரியங்களில் சிலருக்கு தடை தடைகள் தாமதங்கள் ஏற்படதாக செய்யும் அதே மாதிரி உயர் அதிகாரியை சற்று அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது இந்த காலகட்டத்தில் வாடிக்கையாளர்களிடம் பேசும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பதும் முக்கியமான ஒன்று அதே மாதிரி வாகனங்களில் செல்லும்போது எச்சரிக்கையுடன் இருந்தால் விபத்தினை தவிர்க்க முடியும் அதனால் கொஞ்சம் கவனமாகவும் செயல்பட பாருங்க நீங்கள் எப்போதும் பணம் விஷயமான சிந்தனையுடன் இருப்பாங்க நல்ல பல கருத்துக்களை கேட்பதன் மூலமாக உங்களுக்கு ஞானத்தன்மை அதிகரித்து காணப்படலாம் புது புது முயற்சியில் ஈடுபட்டு நல்ல வேலைகளை செய்யக்கூடிய யோகம் ஏற்படும் சுபகாரிய செலவுகளும் ஏற்படலாம் அழகிய ஆடை ஆபரணங்கள் வாங்குவீங்க புதிய முயற்சிகள் மூலமாக பண வருமானம் அதிகரிக்கும் பக்தி மார்க்கத்தில் செல்ல மனைவியின் பூரண ஒத்துழைப்பு கிடைக்கப்பெறும் வியாபார பயணங்கள் மூலமாக வரவேண்டிய பாக்கிகள் அனைத்துமே வசூல் செய்துவிடுவீங்க கற்பனை வளம் பெருகக்கூடிய ஒரு காலகட்டம் தாய் மூலமாக நன்மைகள் ஏற்படும் சிலருக்கு பயணங்கள்ல எதிர்பாராத பிரச்சனைகள் ஏற்படலாம் எடுத்த காரியங்கள்ல தடைகள் தாமதங்கள் ஏற்பட செய்யும் உயர் அதிகாரிகளால் பாராட்டப்பட்டு பதவி உயர்வின் மூலமா பண பலன்களை நீங்க அடைவீங்க வாகனங்கள்ல செல்லும் போது எச்சரிக்கையுடன் இருந்தா விபத்தினை தவிர்த்து கொள்ளலாம் இருப்பினும் கவனமா இருக்க பாருங்க நீங்க எப்போதுமே பணம் விஷயமான சிந்தனையுடன் இருப்பாங்க நல்ல பல கருத்துக்களை கேட்பதன் மூலமாக உங்களுக்கு ஞானத்தன்மை அதிகரிக்கலாம் புது புது முயற்சிகளில் ஈடுபட்டு நல்ல வேலையில் சேரக்கூடிய யோகம் ஏற்படும் சுபகாரிய செலவுகள் ஏற்படலாம் அழுக்கிய ஆடை ஆபரணங்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா உங்களுடைய புதிய முயற்சிகள் மூலமாக பண வருமானம் அதிகரித்து காணப்பட வாய்ப்புகள் இருக்குது பக்தி மார்க்கத்தில் செல்ல மனைவியினுடைய பூரண ஒத்துழைப்பும் கிடைக்கப்பெறும் வியாபார பயணங்கள் மூலமாக வரவேண்டிய பாக்கிகள் அனைத்துமே உங்களுக்கு வசூல் ச வசூல் வந்து ஆகிடும் புதிய கொள்முதல் மூலமாக தொழிலில் அதிகமான வருவாய் பெருக்கம் ஏற்படலாம் தூர தேசங்களில் இருந்து எதிர்பார்த்த நல்ல செய்தி வர ஆரம்பிக்கும் வாடிக்கையாளர்களிடம் நட்பு பாராட்டும் வியாபாரிகளுக்கு அதிக லாபம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு அதிகாரிகள் நட்பால ஆதாயத்தை பெறவிங்க சுபகாரியங்களுக்காக வீடு விழா காணப்படும் திடீரென ஏற்படக்கூடிய பயணங்களால ஆதாயமும் மகிழ்ச்சியும் உண்டாகலாம் நீங்க எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளும் வெற்றி பெறும் பிறர் மேல இரக்கம் ஏற்பட்டு தான தர்மங்களை செய்ய தொடங்குவீங்க அதே மாதிரி அனைத்து முயற்சிகளும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வெற்றி வகை சுடக்கூடிய வகையில் இருக்குங்க அதே மாதிரி ஒரு சிலருக்கு பார்த்திங்க அப்படின்னா திருமண பேச்சுக்கள் ஆரம்பமாகும் சந்ததி விரத்தி ஏற்பட அதிக அளவில் வாய்ப்புகளும் இருக்குது அதே மாதிரி அழகிய ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க அதிகாரிகள் நட்பால் ஆதாயம் பெறுவீங்க அரசு பணியாளர்களுக்கு எதிர்பார்த்தபடி தலைமை பதவிகள் தேடி வரும் வீரம் பொங்கும் உங்களுடைய சேவைகள் அனைவராலும் அங்கீகரிக்கப்படும் இசை ஆர்வத்தால் சங்கீத சபாக்களுக்கு சென்று இசை கேட்டு மகிழ்ச்சி அடைவீங்க நீங்கள் எதிர்பாராத விதத்தில் இடமாற்றங்களும் ஏற்படலாம் மகான்களினுடைய தரிசனத்தால் மனம் மகிழ்வதோடு மனதில் அமைதி நிலவுங்க புண்ணிய திருத்தல யாத்திரிகள் போகிறதுனால மகிழ்ச்சியும் மன அமைதியும் ஏற்படும் சீரான பொருளாதார உயர்வுனால எப்போதுமே மனதில் மகிழ்ச்சி இருக்கும் பொன் பொருள் ஆபரணங்கள் ஆகியவை விதவிதமாக கிடைக்கப்பெறுவீங்க குடும்பத்தாருக்கும் அவர்கள் ஆசை நிறைவேறதுனால குதூகலமாகவே இருப்பாங்க அவர்கள் வந்து தொழில் விஷயமா வியாபார விஷயமாக தீட்டிய முக்கிய திட்டங்கள் நிறைவேற எடுத்த புதிய நடவடிக்கைகள் வெற்றி பெற வாய்ப்புகள் இருக்க adi madrid குழந்தைகளினுடைய ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனத்தை செலுத்துவீங்க வியாபாரிகள் தங்களுடைய வாக்காள வாடிக்கையாளர்களை கவர்ந்து லாபத்தை பிறக்குவாங்க பெற்றோர்களால் நன்மை ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம் குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி நிலமும் சிலருக்கு குழந்தை பிறப்புகளுக்கான வாய்ப்பு உருவாகும் உல்லாச பயணங்களால் சந்தோஷம் ஏற்படுங்க மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும் சிலருக்கு அரசாங்க விருதுகள் கிடைக்கப்பெறும் வாக்கு வன்மை ஊங்கும் புதிய வியாபார யுக்திகள் அதிக லாபத்தை உங்களுக்கு கொடுக்கும் சிலருக்கு வீடு மனை ஆகியவை கிடைக்க பூரண செய்யண சுகம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம் பிறருக்கு உதவக்கூடிய ஒரு நல்ல எண்ணம் மேலுங்கும் நல்லவர்களுடன் ஏற்படக்கூடிய பழக்கத்தால் நல்ல முன்னேற்றம் உருவாகலாம் மாணவர்களுக்கு கல்வியில் தேர்ச்சி உண்டு தொழிலில் உழைப்பு அதிகமாகி அதற்கேற்ற ஆதாயம் இருக்கும் அதே மாதிரி மகான்களினுடைய ஆசையும் புதிய தொடர்புகளில் நன்மைகளும் ஏற்படுங்க போட்டி பந்தயங்களில் வெற்றிகள் ீங்க புத்திர பாக்கியம் சுபகாரிய நிகழ்ச்சிகள்ல நீங்க வந்து கலந்து கொள்வீங்க இதன் காரணமாக பார்க்கும் பொழுது இல்லத்தில் பார்க்கும் பொழுது மகிழ்ச்சி அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலங்கட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம் அதே மாதிரி பழைய கடன்கள் வந்து சீக்கிரமாகவே வசூலாகும் எதிர்பாராத இடத்துல இருந்து வந்த பண வரவாலை மணமகளும் விரிவாக்கங்கள் செய்கிறதுனால தொழிலில் நல்ல வளர்ச்சி ஏற்படும் தெய்வ பிரார்த்தனையால் வேண்டியது நிறைவேறும் புதிய தொழில் செய்பவர்களுக்கு சிறப்பான முன்னேற்றம் இருக்கப்பெறும்